மிளகு போட்டு போட்டு கலர் கலர் கொழும்புல இருந்து இருந்து இந்த நீளம் செவலனி இல்லைங்க ஒரு ஆள் நூறு ரூபாய்ங்க. இந்த ஒரு தருவேன் ஒரு ரூபாய் ஆக உறவுகளை பாருங்க, உறவுகளை பாருங்க, உறவுகளை பிரிக்க போகிறேன். முதலாருக்கு கூட அந்த இதுகள் என்னடா இதுகள் என்னடா இப்போ போத்துல போத்துல டப்பா டப்பா வைக்கிற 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 கூடைங்க கூடாருங்க மொத்தமாக இருக்குங்க. உற உறவுகளை பாருங்க, பிரித்து போட்டு விட்டுட்டு உங்களுக்கு உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் உறவுகளை தானே. உறவுகளை வணக்கம் வணக்கம் வணக்கம், காலை வணக்கம் வணக்கம் உறவுகளை. என்னோட சேனலை பார்த்து நீங்களும் எனக்கோ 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 ஆதரவு வந்து என்ன என்ன நீங்களும் மேலும் மேல் போட்டு மனம் உங்களை தாழ்மையிட கேட்டுக்கொள்கிறேன் உறவுகளே. இது இது என்னோட என்னோட சேனலுக்கு புதுசாக புதுசாக வந்திருக்கு வந்திருக்கு உறவாள் உறவாள் யாராக இது இருந்தாலும் இருந்த இருந்தாலும் என்னுடைய என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் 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 பட்டு பட்டனை அழ அழுத்தி அந்த விரல் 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 பட்டனை அமர்த்தி நீங்களும் எனக்கு என்னையும் என்னையும் நீ நீங்களும் உற்சாக உற்ச உற்சாகப்படுத்த மாட்டோம் உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உறவுகளை பிரிக்கப்படுறேன். உறவுகளை பாருங்க. அதோட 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 பாருங்க, மகன் பேர் ஜபர்சன் ஜபர்சன் மாதகல் யாழ்ப்பாணம். பேர் வழியில் பேர் வழியில் பேர் வழியில் பேர் வழியில் தானுங்க உறவுகளை போட்டுக்கிற பாருங்க. அடுத்து அடுத்த என்னோட என்னோட ஃபோன் நம்பரை போட்டு போட்ட உறவுகளை வந்திருக்கு பாருங்க உறவுகளே. இது இந்த ஜவர்சனா ஜவர்சனா ரெண்டது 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 ஒரு ஆள் ஒரு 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 ஆள் பெருல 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 தானுங்க ஒரு ஆளே பாசலோ பாசலோ அனு அனுப்புறாங்க. ஒரு வந்திருக்கு பாருங்க. உறவுகளை முதலாவது போத்துல அடக்கிற கூட உறவுகளை இது பாருங்க. உறவுகளை என்ன விலை போடுறான்னு தெரியல. ஒரு ஆள் பேருந்து காட்டுறேன் வெளியே பற்றி பாருங்க உறவுகளை காணும். இதுங்க ஒரு நாலு நாலு போத்துருல இஸ்டானுங்க ஒரு போத்துரோட பெருஞ்சிரங்க பெருஞ்சிரங்கள் நெச்சிர நெச்சிரங்கள் உள்ளியல் பெருஞ்சிர நெச்சிரம் கடுகள் மிளகு போட்டு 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 உறவுகளை வைக்கக்கூடிய போட்டு போட்டு நாலு போத்து என்ன உறவுகளை. இது இந்த விலை இது இது விலை எண்ணூற்றி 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 ஐம்பது ரூபா அடிச்சுக்கிறான். பார்த்துக்கிட்டு குறைச்சி குறைச்சி தரலாம் ரூபாய் வாங்க. இது இது ரெண்டாவது ஐட்டம். மூடி எடுக்கணும். மூன்றாவது போத்தில். போத்தில் வரை இதுக்குள்ள மாக்கள், சீனியல், பயறுகள், பருப்புகள் போட்டு போட்டு வைக்கலாம். இதில் விலை முந்நூ முந்நூறு ரூபாய் அடிச்சுக்கலாம். கலர் கலர் மூ மூடியலும் இருக்குங்க. உறவுகளை பாருங்க, கலர் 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 கலரான மூடியல் மூடியல் எல்லாம் இருக்கு. வெள்ளை வெள்ளை கலர், சிவப்பு, மஞ்சள், நீலம், சகல விதமான கலர்கள் கலர் கலர் மூடி. இதுல விலை முன் முந்நூறுவா வரும். இதுன்ற விலை பார்த்துக்கிறது குறைச்சி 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 தரலாம். வாங்குறோம் நேசமணி உழவன் கடைக்கிறவங்களே கவிக்கு வாடி உறவரே வாடியில் நூ நூற்றி எம் எண்பது எண்பது ரூபாய் அடிச்சு போட்டிக்கணும் போட்டி இருக்கிறோம். கொழும்புல இருந்து இருந்து உங்க உங்க உங்களுக்கு உங்களுக்கு இருநூறு நூ நூற்றி எண்பது ரூபா போட்டுக்கா. நூற்றி நூ நூற்றி ஐம்பது ரூபா முப்பது சோத்துக்கு விருந்து சோத்துக்கு சந்தையில் வந்து பண்ணுறான் ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபா ரூபாய் இந்த வாடி.
ஆ சரி.
இது கோப்பை ஒரு ஐம்பது ரூபாய். இந்த கோப்பை ஸ்ட்ராங்கான ஐம்பத்தி ஐம்பத்தி ஐம்பது ரூபாய் ஒரு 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 இந்த கோப்பை கலர் கலரான கோப்பை இருக்கு ஐம்பது ரூபாய் ஒரு இந்த கோப்பை விட. இந்த இந்த ஜொ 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 ஜொக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாய் முருங்கை ஐம்பது ரூபாய்ங்க ஒரு ஒரு இந்த ஜொக்கும். நீலம், செவலனி, பச்சை, சிவப்பு மூன்று கலர் மூன்று நாலு கலரில் இருக்கு ஐம்பது. ஒரு ஜொக்கு ஜொக்குங்க ஒரு ஒரு ஐம்பது ரூபாய் இந்த ஜொக்கும்.
மற்ற இந்த போத்தல், இந்த போத்தல் நூறு நூறு ரூபா அடிச்சிருக்கிறா அடிச்சிருக்கிறான். நூறு ரூபாய்க்கு தரலாம் இந்த போத்தல். இதுல இதில் பெருசாக மிச்சம் மிச்சமே இல்லைங்க. ஒரு நூறு ரூபாய்ங்க இந்த போத்தில். இந்த இந்த போத்தல் இந்த போத்தல் நூறுரூவாய் நூறு ரூபாய். மற்ற மற்ற இந்த வாழை, இந்த வாழை நூ நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு நூற்றி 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 இருபது ரூபா இப்படி தரம் விருந்து சோறு பண்ணலாம். சீனி சீனியர் மாக்க மா மாக்க போட்டு போட்டு வை வைக்கலாம். முறையில் வாங்குறோம். வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி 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 ஐம்பது ரூபா, இப்படி நூற்றி நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது ரூபா இப்படி ஒரு தருவேன் ஒரு மற்றும் டீசல் டீசலுக்கு ஏற்ற மூடியும் இருக்குங்க. பாருங்க, டீசலுக்கு ஏற்ற மூடி மூடிங்கிற இது நூற்றி நூற்றி இருபது ரூபாய்ங்க. ஒரு இந்த இந்த டீசல் மூடியுங்கிறவரே பாருங்க. கலர் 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 பாருங்க. சிவப்பு, பச்சை, நீலம், நீலம், பச்சை, நீலம், சிவப்பு, ரோஸ், மூன்று மூணு நாலு கலரில் இதுக்கு நூறு நூற்றி இருபது ரூபாய்ங்க. ஒரு இந்த இந்த டீசல் விலை மூடியும் இருக்குங்க. இதுக்கு இதுங்க மாதிரி இது டப்பா இது இது இதுவும் ஐம்பது தானுங்க விற்கிறேன்னா ஐம்பது ரூபாய்ங்க. ஒரு இந்த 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 டப்பா உங்களோட ஆறு மாதம் கூட்டாளி இருக்கிற கட்டமாக இருக்குங்க. உறவரே ஒரே பத்து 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 பீஸ் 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 நாலுங்க எடுத்து நாள் முந்திராக்க முந்தி கொள்ளுங்க. நாற்பது ரூபா வருவாரே. ஐம்பது ரூபா, நாற்பது ஐம்பது ரூபா, சாரி மேம், ஐம்பது ரூபா.
மற்ற இது இந்த இந்த டப்பா ஒரு ஐம்பது ஐம்பது ரூபான் மூடி இருக்கு. மூடி இருக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய்ங்க ஒரு ஒரு இந்த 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 டப்பா ஐம்பது ரூபா. கலர் கலராக இருக்கு. என்ன கலர் கலர் வேணும் வேணும் ஒரு அது அந்த கலர் வந்து வேணுங்க நீங்கள். சரி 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 ஒரு ஐம்பது ரூபா ஒரு இதுவும். இதுலேயும் ஒரு ஐம்பது இருபது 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 பீஸ் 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 தானுங்க. ஒரு இருபது இருபது டப்பா ஐம்பது ரூபா இப்படி வருகிறது. ஐம்பது ரூபாய் போட்டுக்கிறான்னு ஒரு ரூபாய் பார்த்து இது குறைஞ்சி குறைக்கிறாங்க. இந்த டப்பா ஒரு ரூபாய் குறைக்க இல்லாத ரூபாய். இதில் இது ஆனால் இதில் இதில் பெருசாக பெருசாக மிச்சம் பண்ணி இல்லைங்க ஒரு ரூபாய் எனக்கு. மற்றது ஒரு இந்த இந்த இதுங்க ஒரு ரூபாய் இந்த இது இது இதுக்கு மூ மூடி இல்லைங்க ஒரு இதுக்கு மூடியில் இது விலை நூ இருநூறு அடிச்சிக்கலாம். உங்களுக்கு குறைச்சி குறைச்சி தரலாம். பத்து அஞ்சு ரூபாய் குறைச்சி குறைச்சி இருநூறுவாய்க்கு இங்கே ஒரு அடிக்க அப்படியே வந்திருக்கு பாருங்க. ஒரு பிள்ளை கிட்ட கொண்டு தெரியுது அது இருநூறுவா ரூபாய் அடிச்சிட்டு இருக்கிறானுங்க. ஒரு உங்களுக்கு அப்படியே குறைச்சி குறைச்சி ஒரு ஒரு பத்து ரூபாய் இருபது இருபது ரூபாய் ஒரு குறைச்சி கொண்டு தரலாம் ஒரு சரி இந்த இந்த டப்பா இது இந்த டப்பா ஒரு மூடி மூடி இருக்குங்க. ஒரு இந்த இந்த டப்பா டப்பாக்கு உறவுகளை இது இதில் விட முந்நூறு இருநூற்றி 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 எண்பது நல்ல ஸ்ட்ரோங் அணிஞ்சு பாருங்க. ஒரு அடிச்சால் அடிச்சால் மண்டு தான் உடை உடை டீ சொல்லி ஆகுங்க. ஒரு அவ அவ்வளவு நல்ல நல்ல ஸ்ட்ரோங் ஸ்ட்ராங்கான ஒரு இருநூற்றி எண்பது ரூபாய் அடி அடி அடிச்ச அடிச்ச விலைங்க. ஒரு ஆளே வந்தீங்கன்னா இருநூறுவா இருநூறுவா நூற்றி இருநூற்றி இருநூற்றி அறுபது இருநூற்றி எழுபது ரூபாயோ தருவாங்க. ஒரு வாங்க வந்து நேர்வழிக்கு முந்துங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் இருந்தாலும் நேசமணி நேசமணி உலகத்தில் கடைக்கு வந்தீங்கன்னா சரிங்க. கவிக்கு உறவுகளை சரிங்க. இது இதோ இருநூ இருநூற்றி எண்பது ரூபா அடிச்சுக்கா குறைச்சி தரலாம் உறவுகளை.
இதுவும் ஒரு நல்ல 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 குவாலிட்டியான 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 டீசல் டீசல் தான் ஒரு இதுங்க. ഇതിൻ്റെ விலை விலை முந்நூறுரூவா, முந்நூற்றி முந்நூற்றி இருபது ரூபா அடிச்சிருக்க அடிச்சிரு இருக்கிறான். பாதிக்குது பத்தோ இருபதோ முப்பதோ குறைச்சி தரலாம். பாருங்க ரூபாய் இதாலே அடிச்சா மண் மண்ணோட டீசல் ஆகுது. நல்ல நல்ல சோங்கால் இயேசு முந்நூற்றி முந்நூற்றி இருபது ரூபாய் அடி அடிச்சு இருக்கிறான். பாதிக்குது பத்து ரூபாய் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் குறைச்சி குறைச்சி தரலாம். ஸ்ட்ரோங்காடு நல்ல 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 கலராக இருக்குது பாருங்க. கலரை பாருங்க, சிவப்பு, நீலம், மஞ்சள், சாம்பல் கலர், ரோஸ் கலர், பச்சை கலர், செவலானி கலர் பாருங்க. கலர் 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 கலராக இருக்கு பாருங்க. காட்டுங்க குட்டி பண்ணி சரியா காட்டிட்டீங்க பாருங்க, காட்டிட்டீங்க.
ம். ம்.
சரி சரியா. இது இது முன் முந்நூற்றி முந்நூற்றி இருபது ரூபா அஞ்சு நாள் பாருங்க. இது குறைஞ்சி குறைஞ்சி தரலாம் ப்ரோ. இது மற்ற இந்த டேஸ் இந்த டீஸும் நல்ல நல்ல ஸ்ட்ராங்கான டீஸும் இதுங்க. மண் மண்டையோட விட சும்மா இப்போ நல்ல ஸ்ட்ராங் இஞ்சி பாருங்க பாருங்க ஒரு அமர்த்தி காட்டுறேன் பாருங்க ஒரு இந்த டீசல் குவாலிட்டி இருக்கா இதோ பாருங்க. தனவுக்கு பொருளை அமர்த்தலாம இருக்கு. இதில் முந்நூறுவா அடிச்சிருக்கிறான். இது பத்தோ இருபது ரூபாய் குறைச்சி தரலாம் பாருங்க. ஒரு படம் பிள்ளை கிட்ட கிட்ட பாருங்க. நல்ல நல்ல பட படங்களும் உருவா போட்டுருக்குறாங்க பாருங்க பரவாயில்ல. சரியா பரவாயில்ல. முத பன்னெண்டு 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 பாருங்க. நல்ல நல்ல
ஆ.
பாருங்க. கலர் கலரான மூடி வர கலர் கலரான டீஸு டீஸுகள் பிள்ளை பிள்ளை கிட்ட கிட்ட கொண்டு வந்து பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு டப்பாக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு படங்களோட இருக்குங்க பாருங்க பாருங்க. மற்றது மற்ற இதில் விட முன் முந்நூறு ரூபாய் அடி அடி அடிச்சுக்கிறாங்க, எடு எடுக்கிறாங்க ரெண்டாளுங்க. குறைச்சி குறைச்சி தரலாம் உறவுகளே. வாங்க, வந்து வந்து உங்களுக்கு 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 உங்களோட விருப்ப விருப்பம் விருப்பமான பொருட்களை அவரோட பெற்று செல்லுங்க. அவரோட நேசமணி நேசமணி உலகம் கடைக்கு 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 வந்துங்க உறவுகளே. வேறு என்னங்க உறவுகளே, இனி இனியும் பொருட்களை அடுக்கப்படுங்க உறவுகளே. அதே உறவுகளை பாருங்க உறவுகளே, இன்னும் அடுக்கிறேன்.
ஆ சரி.
உறவுகளை பாருங்க, உங்களை அடுக்கிறேன். என்னுடைய என்னோட மகனை மகனேரம் வந்துட்டா பாருங்க உறவுகளே. பிள்ளை கிட்டே கொண்டு அப்படின்னு சொல்லி பாருங்க உறவுகளே, மெல்லம பாருங்க உறவுகளே, அடுக்கிறேன். கிட்ட களிமணி காட்டுங்க பாருங்க உறவுகளே.
கங்க.
பிள்ளைங்க உள்ளுக்கு போன காட்டுங்க
சரி அப்பா.
கட் பண்ணுங்க.
ஆ.
உள்ளுக்கு
அப்பா கீழே பாருங்க.
உறவுகளை இது வெளியே உறவோட சொல்ல நாம அறுநூறு ரூபாய் உறவோட அடிச்சிருக்கிறேன் பாருங்க உறவுகளை. அறுநூறு ரூபாய். இருபது போத்துகள் போத்துகள் ஒரு அடக்கிறது அடக்கி காட்டுற பாருங்க. ஒரு போத்துகள் இந்த இதுகள் அடக்கிறது இது பாருங்க உறவுகளை. இல்லைங்க உறவுகளை. பாருங்க
ஆ சரி.
பாருங்க எப்படி.
வைக்கல ஒரு இப்படி இப்படி தாடுங்க. ஒரு நாள் போட்டுற பாருங்க. ஒரு இது இதுலயோ அந்த போத்துல போத்துல ஒரு அடிக்கடி விடலாம். ஒரு இங்கே இப்படி பாருங்க. ஒரு ஒரு போத்தல், ரெண்டு போ ரெண்டு போத்தல், மூன்று இல்லை ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நான் வரேன். அடுக்கி போட்டுவிட்டு நான் செலக்ட் பண்ணி பண்ணி சொல்கிறேன். இதில் ஒரு எட்டு எட்டு சாமான் பொருட்கள் பொருட்கள் போட்டு ஒரு வைக்கலாம். ஒரு பாருங்க. ஒரு இப்படி இப்படிங்க ஒரு வச்சுதான் சரிங்க. ஒரு பாருங்க. ஒரு எப்படியான படிவாக இருக்கண்டு இருக்கடை எனக்கு கமெண்டில் தெரியுங்க. ஒரு பாருங்க. ஒரு எப்படி இருக்கு படிவாக இருக்கு. ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு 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 ஒரு ஒரு பொருளை பொருளையும் ஒரு போட்டு இதை இதை தூக்கி அப்படியே அப்படியே தூக்கி உங்களோட கவட்லேயோ இல்லாட்டி இதில் கவட்டில் அது இது இருக்கலாம். என்னென்னா இது இது அந்த இது
மேசைகள்.
அலுமாரி அலுமாரியோ சோகேஸுக்குள்ளேயோ ஒரு வேளை வச்சுனா அப்படி இருக்கும் பாருங்க. ஒரு எப்படி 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 இருக்கான்னு பார்த்தீங்களா? வடிவா இருக்கா இல்லையான்னு கொமெண்ட்ல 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 தெரிவிங்க. வரவங்களே பாருங்க. வரவங்களே பாருங்க. வரவங்களே மொத்தமாக எட்டு எட்டு போத்துல உணவு வைக்கலாம். ஒன்றுக்கு கடுகு, ஒன்றுக்கு பெருஞ்சீரகம், ஒன்றுக்கு நக்கீரம், ஒன்றுக்கு சின்ன ஜீரகம், மேலே உள்ளி உள்ளி சீனியல் மாக்கள் சீரியல் ரெண்டு போட்டு ஒன்று ஒவ்வொன்று ஒன்று ஒன்று வைக்கலாமுங்க. இது விலை அறநூறு ரூபாய் அடிச்சு அடிச்சுக்கலாம். வந்துங்கன்னா பார்த்துக்கிட்டு குறைச்சி குறைச்சி தரலாம். முறை வேறுங்க ஒரு எப்படி இருக்காண்டு இருக்காண்டு நீங்களும் எனக்கு எனக்கு நீங்கள் கொமெண்ட் கொமெண்ட்ல தெரிவிங்க.
ம், சரி.
ஒரு சாலை வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. விலையில போட்டு வந்ததில் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. உறவுகளே பார்த்து நீ நீங்கள் நேசமணி உலகமணி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் நீங்கள் மெலு மெலு ஊட்டுமனம் உங்களை உங்களை உறவுகளை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் உறவுகளே. அதை நீங்கள் ஊக்கு ஊக்குவித்தேன் நேசமணி உலகம் சேனலை நீங்களே மேலும் மேலும் மேல ஊற்றுவடையால் உறவுகளால் உங்களுக்கு வணக்க வணக்கத்தை தெரிவித்து வந்து இத்துடன் எனது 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 ஸ்ரீஹானை முடித்துக் கொள்கிறேன். ஓகே, பாய்.